எல்லாருக்கும் வணக்கம் நாங்கள் தமிழ்நாடு இந்தியாவில் தமிழ்நாடு தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டம் எனக்கு சொந்த ஊர் நாலம் நாலு கிராமம் இந்த தம்பி ஊர் வாணிபுரம் கன்னியாகுமரி மாவட்டம் வாணிபுரம் குளச்சல் பக்கம் இந்த அண்ணன் ஊர் கன்னியாகுமரி மாவட்டம் புதூர் பண்டைக்காடு புதூர் இந்த அண்ணனுக்கு ஊர் பள்ளம் நாகரூர் பக்கம் பேர் மண்டகாடு பூர் இவங்க ரெண்டு பேரும் மண்டைகாடு புது எங்களை கூட்டுன்னு வந்த கேப்டனுக்கு ஊர் எனக்கு ஊர் லாலம் ராமன் அவனுக்கு பாஸ்போர்ட்டில் அவனுக்கு பேரு செலஸ்ரீன் கூட்டம் ஆனால் அவனுக்கு ஒரிஜினல் பேர் சந்திரன் அவன் திருட்டு பாஸ்போர்ட்டில் எங்களை எல்லாம் எப்படியோ வெளிநாட்டு ஆசைக்கா கூட்டணு வந்தான் ஆனால் நாங்கள் அங்கேருந்து வரச்சில் எங்கே நம்பி ஆளுக்கு கொஞ்சம் பத்தாயிரம் பத்தாயிரம் அனுப்பி சொல்லி வாங்கினேன் ஆனால் இன்னது இங்கே வந்து எங்களுக்கு பணத்தை எங்களை வாண்டின்றி எங்களை போட்டு அவன் வெளிநாடு போயாச்சு எங்க அரபிக்கு இந்த விஷயம் ஒன்றும் தெரியாது ஆனால் அரேபி நாங்க விசாரிச்சது வரைக்கும் அரபின் நல்ல ஆளு அவ்வளவு நல்ல மனுஷன் சொல்லுதவன் அந்த தெய்வம் இப்படின்னு சொல்லுதான் அரபிக்கு அவன் வந்ததும் தெரியாது இங்கே விட்டு போனதும் தெரியாது ஆனால் எங்களை இப்படி நடு போட்டுன்னு போன எங்களுக்கு சாப்பிட கூட வழி இல்லை இங்கே யாருக்கும் பாசையும் தெரியாது இப்போ ஒரு செல்லில் வீடியோ எடுக்கிறது நான் உங்களுக்கு கடைசியாக காட்டுத்தாரேன் அந்த பையன் யாரு அவனுக்கும் நாங்கள் பேசுறது என்னத்தேன்னு தெரியாது கிட்ட ஒரு போட்டில் நாங்கள் அவனுங்க செல்லில் இருந்து வீடியோ எடுக்கணும் தயவு செஞ்சு நீங்கள் சமூக ஆர்வலராக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் எங்களை இந்தியாவில் கொண்டு வர்றது என்ன செய்யணுமோ அதை செய்ய உங்களுக்கு நாங்கள் நன்றி கடன் நாங்க யாருக்கும் துரோகம் பண்ணி இல்லை எங்க அரேபி நல்லா எங்களை இந்தியாவில் கொண்டு போகிறதுக்கு அவர்கிட்ட பேசுறதுக்காக ஸ்டெப் எடுக்க எங்களுக்கு இங்கேருந்து போறதுக்கு சுத்து பார்த்தா எல்லாம் மலையாயிருக்கு எங்களுக்கு ஒரு வழியும் தெரியல என்ன செய்யணும்னு புரியல எங்களுக்கும் குடும்பங்க இருக்கு அஞ்சு குடும்பத்தை போட்டுன்னு ஒருத்த போனே அவனை நாங்க பழி வாங்க விரும்பல எங்களை வாழை விட சொல்லுங்க இந்தியாவுக்கு கொண்டு வர சொல்லுங்க நாங்க யாரு இந்த பிச்சை தெரியாது பிச்சை எடுக்கணும் இங்க பாச தெரிஞ்சாதானே தெரியும் என்ன செய்யணும் தெரியல குடும்பம் அங்க இருக்கு அப்பாவுக்கு உடம்பு தெரியல அவங்க அம்மா ஆற்றுக்காங்க இவங்க அப்பாவை ஆஸ்பத்திரியில் வச்சிருக்கேன் எந்த ஆஸ்பத்திரி திரையத்தில் வச்சிருக்கேன் இன்னும் போகணுன்னு போகண்டிருக்கவங்க இவங்க அப்பாவை ஆசாரிப்பாளம் வச்சிருக்கேன் இப்படி எல்லா குடும்பத்திலயும் பிரச்சனை இருக்கு நாங்க இந்த பிரச்சனை அவங்கள்ட சொன்னா எப்படி இருக்கும் எங்களை போட்டுன்னு போன ஊர்ல இருக்க அரேபி வந்து அவன் சொன்னா தான் அனுப்புவான்னு சொல்லிதானா என்னன்னு தெரியாது எங்களுக்கு பேசுறதுக்கு யாரு வேணும் எங்களுக்கு இதை எப்படி ஷேர் பண்ணணும் என்னான்னு தெரியாது நாங்க ஒரு வீடியோவை உங்க உங்களுக்கு அனுப்புதாரோ இந்த வீடியோ நீங்க எல்லாருக்கும் அனுப்பி உங்களால் முடிஞ்சால் இது நல்லா இருக்கும் உங்கள் பக்கத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற ஸ்டேஷனை ஒரு இடத்துல காட்டினாது எங்கள் வாழ்க்கை முன்னேறது அதை மட்டும் சொல்லுங்கள்